ஏறு ஏறு ஏறு. ஆ உள்ள போ. எங்கேயா போனா? தலைக்குந்தா ரெண்டு. ஆ இந்தா டிக்கெட். டிக்கெட்மா. அம்மா டிக்கெட் வாங்கலையா?
என் புருஷன் வாங்கிக்கோ. புருஷன் டிக்கெட் எடுத்துக்கோ.
கண்டக்டர் நான் இவன் புருஷனே இல்ல கண்டக்டர்.
ஏன் புருஷன் பொய் சொல்ற?
ஐயோ சத்தியமா நான் இவன் புருஷனே இல்ல.
என்னம்மா அவர் உன் புருஷன் இல்லைங்கிறாரு?
அப்ப நீ என் புருஷனா இருந்துக்கோ.
என்ன கிண்டலா? கீழே இறங்குமா.
இந்த புருஷன் கிட்ட வாங்கிக்கோ. இந்த புருஷன் கிட்ட வாங்கிக்கோ.
ஐயோ நான் இல்ல.
இல்ல இந்த புருஷன் கிட்ட வாங்கிக்கோ.
ஐயோ சத்தியமா நான் இல்ல, நீ நம்பிராதம்மா.
டிரைவர் புருஷன் கிட்ட வாங்கிக்கோ.
ஐயோ டிரைவர் வண்டி நிப்பாட்டு.
ஐயோ டிரைவர் வந்து நிப்பாட்டு.
இறங்குமா இறங்கு.
வந்துட்டேன் புருஷா, என்னை ஏன் இறக்கி விட்ட?
எது நான் உன் புருஷனா? ஐயோ
நீ தான் என் புருஷன். நீ தான் என் புருஷன். அப்ப நீ தான் என் புருஷன். நீ தான் என் புருஷன். வா போலாம். ஏமாத்தது நீ தான் என் புருஷன். அப்ப நீ தான் என் புருஷன்.
என்ன விட்டுரு. நான் இல்ல. ஐயோ
கூட்டிட்டு
போங்க போங்க. என்ன ஐயா இது? ஏமா நீ
என் புருஷன் தான் எனக்கு மட்டும் தான். என் புருஷன் தான் எனக்கு மட்டும் தான். என் புருஷன் தான் எனக்கு மட்டும் தான்.
காயத்ரி
ஏயா இந்த பொண்ணை நீ தான் கூட்டு வந்தியா? ஏயா லூசெல்லாம் வெளியே அலைய விட்டுக்கிட்டீங்க, கூட்டு போயா.
லூசா? நீங்க எல்லாம் போங்கய்யா, போங்க போங்கய்யா.
ஆ எல்லாம் வண்டி எடுங்க. வண்டி எடுத்த நேரமே சரியில்லை.
மாமா மாமா, என் புருஷன் எங்க இருக்காருன்னு சொல்லு.
உன் புருஷன் தானே, அவன் எங்க இருக்கான்னு எனக்கு தெரியும்.
ம்
கூட்டிட்டு போறேன் வா,
வா வா போலாம். இரு, எனக்கு ஆப்பிள் வாங்கி தருவியா?
வாங்கி தரேம்மா.
அவள் வருவாளா, அவள் வருவாளா, என் உடைந்து போன நெஞ்சை ஒட்ட வைக்க அவள் வருவாளா? ஹே கண்ணோடு நான் தந்த டண்டனக்கடி டனக்கு நக்கடி டண்டனக்கடி டனக்கு நக்கடி டனக்கு நக்கடி டனக்கு நக்கடி. Hi base.
இந்தா பொண்டாட்டி போட்டோ. ராஜகோபால், ராஜகோபால், காதுல இருக்கிறது கழட்டு.
என்ன?
உடைஞ்சு போன போட்டோவை நான் சரி பண்ணிட்டேன், அது நியாயம். உடைஞ்சு போன வாழ்க்கையை சரி பண்ணணும், அதுதான் தர்மம்.
எதுக்காக இப்படி தத்துவம் பேசிட்டு இருக்கீங்க?
ஏய்யா, கட்டின பொண்டாட்டி உயிரோடு இருக்கும் போதே அவ செத்து போயிட்டான்னு பொய் சொல்லி இந்த ஆட்டம் கட்டிட்டு இருக்கிறீங்க.
சார் சார் சார், அவ எங்க சார் உயிரோடு இருக்கிறா? அவ அப்படி உயிரோடு இருந்தா அதை பார்த்து சந்தோஷப்படுற முதல் ஆள் நான் தான்.
அப்போ மறுபடியும் பார்த்தா நீ சந்தோஷப்படுவீல்ல?
அந்த அரிசி மட்டும் நடந்துச்சுன்னா அதுக்கப்புறம் என் காயத்ரி எங்கிட்ட இருந்து யாருனாலையும் பிரிக்க முடியாது சார். அப்படியே இந்த உள்ளங்கையில வச்சு அவளை தாங்குவோம் சார்.
அந்த உள்ளங்கை அப்படியே வச்சுக்கிட்டு பிளீஸ் லெப்ட் காயத்ரி, வலது காலை எடுத்து வச்சு உள்ளவாமா. வாமா. அவளை வலது காலை எடுத்து வைக்க சொன்னதுக்கு நீ எதுக்கு இடது காலை எடுத்து வச்சு பின்னால போற?
சார் என்ன சார் இது? போட்டோ இருக்கிற என் பொண்டாட்டி மாதிரி இருக்கிற இந்த பொண்ணு, அதே ஃபேஸ் அதே சைஸ். எங்க சார் பிடிச்சிங்க இந்த பார்ட்டிய?
பார்ட்டியா? அட பாவி, கட்டின பொண்டாட்டி லூஸ் ஆயிட்டாங்கிற ஒரே பாவத்துக்காக அவளை தெரியாதுங்கிறிய.
லூசா?
என்னம்மா காய்கறி ஆப்பிள் தின்னுட்டு இருக்கிற? கால் விழுந்து அவங்க கூட சேர்ந்துரு.
ம் ம் புஷா புஷா, நீ என்ன ஏமாத்துறாத.
அப்பா
நீ சொன்னபடி நான் கேட்டுக்கிறேன். இந்தா ஆப்பிள் சாப்பிட்டு.
என்ன இருக்கு நான் ஆப்பிள சாப்பிட்டது இல்லையா? சீப்பா சார், கொப்பனார் சத்தியமா இந்த பொண்ணு யாருன்னு எனக்கு தெரியாது சார். பாருங்க சார், எங்க பிடிச்சிங்களோ அங்கேயே கொண்டு போய் விட்டுருங்க சார்.
நீ எவ்வளவு பெரிய கீப்பர் இப்பதானே எனக்கு தெரியுது. உன் பொண்டாட்டிய தொட்டபெட்டா கூட்டிட்டு போய் சூசைட் பாயிண்ட்ல நீ தள்ளி இருக்கிற. அது அதிர்ஷ்டவசமா உயிர் பொழைச்சிருச்சு, ஆனா பைத்தியம் முடிச்சிருச்சு. அதே பொண்ணு இப்ப வீட்டுக்குள்ளார வந்தா உங்களுக்கு அதிர்ச்சியா இருக்குதா?
சார் நீங்களும் இருக்கா சார் டெவலப் பண்றீங்க? ஏதோ ஒரு ஆத்திர அவசரத்துக்காக இந்த பொண்ணோட போட்டோ வச்சு என் பொண்டாட்டின்னு சொன்ன அதுக்கு
அந்த பொண்ணு முகத்துக்காக உன்னை விட்டுட்டு போறேன். மரியாதையா அந்த பொண்ணை வச்சு குடும்பம் நடத்து. நீ என்ன பண்ணாலும் உன்னை நான் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருப்பேன். ஃப்ராடு கிராடு பண்ண பண்ணுவ நீ. அப்படி பண்ண ஸ்ட்ரைட்டா போலீஸ் ஸ்டேஷன் தான், ஜாக்கிரதை. ஏமா தங்கச்சி,
என்னடா தம்பி,
இந்த ஆள் உன்னை வெளியே துரத்தி விட்டாலோ இல்ல கொடுமை கிடுமை ஏதாவது பண்ணுனாலோ ஒரு மந்திரம் சொல்ல சொல்லியிருக்கேன்ல,
ம்
என்னது மந்திரமா?
காயத்ரி மந்திரம், அதை எடுத்து விடு.
ம் ம் இந்தா இத புடிச்சுக்கோ. என் புருஷன் பேர் ராஜகோபால், நான் பொண்டாட்டி காயத்ரி. என் புருஷன் என்ன கொல்ல பார்த்தாரு, நான் தப்பிச்சிட்டேன். அவர் எனக்கு துரோகம் பண்றாரு, ஆராய்ச்சி என்ன காப்பாத்துங்க. என் புருஷன் பேர் ராஜகோபால், நான் பொண்டாட்டி காயத்ரி. அவர் என்ன கொல்ல பார்த்தாரு, ஆராய்ச்சி என்ன காப்பாத்துங்க.
என்னப்பா இது? செத்து போன பொண்ணோட போட்டோவை கொடுன்னா உயிரோடு இருக்கிற ஒரு பொண்ணோட போட்டோவை கொடுத்து நம்மள சாவடிச்சிட்டானே அந்த போட்டோகிராஃபர்.
ஏய், அவளுக்கு பைத்தியம் பிடிச்சிக்குதோ இல்லையோ, இப்படி ஒருத்தி உயிரோடு இருக்கிற விஷயம் வருங்கால மாமனாருக்கு தெரிஞ்சுன்னு வச்சுக்குவேன், அவருக்கு பைத்தியம் பிடிச்சுக்க. அதனால தான் ஒரு பிளானோட அவளுக்கு கூப்பிட்டு வந்திருக்கேன்.
இப்ப என்னடா பண்ண போற?
படம் முடிஞ்சு கூட்டம் வெளியே வரும்ல, அந்த கூட்டத்தோட கூட்டமா இவளை மிக்ஸ் பண்ணி அப்படியே அனுப்பிச்சிருவான். சிங்கார வேலை காட்ட இவ லூஸ் தானே, எங்கேயோ காணா போயிட்டான்னு சொல்லிடுவா.
நீ அனுப்பிச்சிருவ, அவ போகலன்னா?
ஏய், பைத்தியங்கிறது ஒரு குழந்தை மாதிரிடா. அதனால தான் இவளுக்கு புதுசா ட்ரெஸ் கிஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து உட்கார வச்சு அந்த மட்டும் நீ புரிச்சு சாப்பிடா.
பொம்மையை தின்ட்டு முட்டாய் தூக்கி போட்டுரும்.
சும்மா சும்மா பேசிட்டு.
ஐ லூசு, என்னது?
பூ பூ பிச்சி பூ கனகாம்பூ மல்லிப்பூ. புருஷா, இந்த பூ என் தலையில நிக்கல, வச்சு விடு.
ஐயோ, இந்த ஆபரேட்டர் தெரிஞ்சா நம்மள கொன்னே போட்டுருவான்டா. அந்த ஒன்றரை கண்ணு பயங்கரமா நாளைக்கு வா நீ.
மகாலிங்க என்னையா பண்றீங்க?
சார்,
டிசிஆர்ல போட்டியா?
போட்டாச்சு சார்.
குடும்பம் என்ன பூச்சாண்டி புடிச்சு கொடுத்துருவேன்.
ஏய்
பாஜாம.
புருஷா, ஐஸ்கிரீம்.
ஏய், அது ரொம்ப சூடா இருக்கு. ஏய் மாமா,
படம் ஃபுல்லாயிருச்சாயா?
போட்டாச்சு சார்.
எனக்கு ஐஸ்கிரீம் வேணும்,
ஐயோ, இவன் இம்சை ரொம்ப இம்சையா இருக்குதுப்பா.
யோ, பக்கெட் குடியா குடு.
எனக்கு ஐஸ்கிரீம் வேணும்.
இந்த ஐஸ்கிரீம், இந்த ஐஸ்கிரீம் கொட்டிக்க.
ஆஹா, ஐஸ் அபிஷேகம்.
எங்க? சரி போ.
மேல இருக்காருங்க. சரிங்க.
வர வர.
ஐயய்யே மாப்பிள, இங்க என்ன பண்றீங்க? யார் இந்த ஐஸ்கிரீம் பேபி?
முதலாளி, முதலாளி மாமா, இந்த பொண்ணை பார்த்தோன்னு எனக்கு செத்து போன பொண்டாட்டி ஞாபகம் வந்துருச்சு முதலாளி மாமா.
அவன் மூஞ்சி எங்க தெரியுது? ஃபிகரை பார்த்த உடனே பொண்டாட்டி ஞாபகம் வந்துருச்சா? வர வர எந்த பொண்ணை பார்த்தாலும் உனக்கு பொண்டாட்டி ஞாபகம் வருது. It is not good.
புருஷா, எனக்கு இந்த இந்த கரடி பொம்மை வேணும்.
என்ன ஏய் சொல்லி கொடுத்தானே?
ஐயோ, நான் சொல்லி கொடுப்பேனா கரெக்ட் சார்? இந்த வெப்சி முதலாளி, இது ஒரு லூஸ். தியேட்டர்ல சினிமா பார்க்கும்போது யாரோ விட்டு போட்டாங்க, அதான் திருப்பி கொண்டு விட்டலான்னு.
வழக்கமா படம் பார்த்து தான் ஜனங்க லூஸ் ஆயிட்டு இருந்தாங்க. இப்ப லூசுகளே படம் பார்க்க ஆரம்பிச்சிருச்சா? என்ன பண்ண போறீங்க?
பக்கத்து போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு விட்டலான்னு.
ஐயோ, அங்க நார்மலா போனாலே விட மாட்டானுங்க. இது வேற மென்டலா இருக்கு. வேணா ஏதாவது ஆசிரமத்துல சேர்த்து விட்டுருங்க.
ரெண்டுத்துக்கு எஃபெக்ட் ஒண்ணு தானே.
இல்ல என்ன பண்ணலாம்? யோ, அட்ரஸ் கண்டுபிடிச்சு கொண்டு போய் சேர்த்துக்கியா. ராஜகோபால் யாரோ தெரு விமர்சனத்துக்கு வந்திருக்கான், ஏதோ மார்க் போடணுமா, உன்னை பார்க்கணுங்கிறான்.
சாப்பிட்டு என்ன?
பெரிய விமர்சனமா மவனே, உன்னத்தான் ரொம்ப நாளா தேடிட்டு இருக்கிற, இரு வர்றேன். டேய், இவனை நீ கூப்பிட்டு போய் வெளியே வெயிட் பண்ற.
என்னப்பா அது ரொம்ப காஸ்ட்லியான மென்டலா இருக்குதே, பாக்குறதெல்லாம் கேக்குது, நீ வாங்கி கொடுத்துட்டு இருக்க.
வேற வழி கழட்டி விடலன்னா அவன் போக்கில் தானே போனோம். சிக்கிட்டு சீக்கி அடிக்கிறவன்.
எப்படியோ போ.
ம் புருஷா, என் மேல உனக்கு எவ்வளவு பிரியம் பாத்தியா? நீ தான் இருக்கே.
அங்க பா ராட்னா, அதை சுத்தலாமா? Come on come on come on. எப்படி இதுல உட்காந்து வச்சுக்குவேன், நல்லா இருக்கும். அப்படியே சொங்கிற மேல போலாம், நல்லா இருக்கும்.
மேல
வேறவே வர சொல்லு.
ஏய், நான் எதுக்கு?
மேல இருந்து தள்ளி விட்டா சொயின்னு கீழே வந்து உழுவான், நல்லா இருக்கும்ல.
நீ கவலைப்படாத, நான் இவனை கீழே வச்சு கொலை பண்ணிடுறேன்.
அடி பாவி.
ஒண்ணும் பிரச்சனை, நீ போமா. இவனை சாடிக்கிறது ரொம்ப ஈஸி. நீ உட்காரு உட்காரு.
ம், போ, போய் உட்காரு.
பாட்டா.
அங்கே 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 உட்காரு.
வராதே, மேல போ.
ம், எப்ப எவ்வளவு சொல்லு?
துட்டு கொடு.
பத்து ரூபா சார்.
பத்தா? இந்த நூறு ரூபா கொடுத்துருக்க, மேலேயே இருக்கணும், இறக்கவே கூடாது.
முடிஞ்சா மேலேயே நிறுத்திக்க.
வாயா போலாம். போ டேய் போப்பா.
வாடா போலாம்.
என் பொம்மை.
ஓட்டுற.
டாடா.
விடுதலை விடுதலை விடுதலை.
புருஷா, இப்ப நீ குள்ளமாயிட்ட. என் புருஷன் ராஜகோபால், நான் காயத்ரி. அவர் என்ன விட்டுட்டு போயிட்டாரு.
ஐயோ மைக்கற
ஐயோ காயத்ரி காயத்ரி காயத்ரி, சவுண்ட் விடாதம்மா, சவுண்ட் விடாத. இவர அப்பா காயத்ரி கடிச்சு வச்சிட்டியா?
வந்துட்டியா?
யோ, பொண்டாட்டி விட்டு எங்கேயா போன? பாவம் அந்த பொண்ணு உன்னை பார்க்காம பதறி போயிட்டா.
பாமா இருந்தா நீ கூட்டு போக வேண்டியதுனையா?
யோ, உன் பொண்டாட்டியை கூட்டு போறதுக்கு நானே இழுச்ச வாயினா என்ன?
யோ, இவன் பொண்டாட்டியா?
மை பொண்டாட்டி மை பொண்டாட்டி. காயத்ரி, உனக்காக ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வரலான்னு போனேன், நீ அதுக்குள்ள மைக்கில் ஆட ஆரம்பிச்சிட்டியா?
என்னை விட்டுட்டு எங்கேயும் போக கூடாதுன்னு அண்ணன் சொல்லிருக்கு. பொண்டாட்டி எப்பவுமே புருஷனோட நல்லதா இருக்கணுமா.
புருஷன் என்ன மரமா? பா, நம்ம ஊர்ல நிறைய புருஷனுக்கு மரமா தான் இருக்கிறானுங்க.
பொம்மை பொம்மை.
எடுத்துக்கோ.
ஆ எடுத்துக்குமா எடுத்துக்குமா, புருஷன் வர.
வாங்க வாங்க.
ஐயோ,
ரெண்டு பேரும் ஏன் லூஸ் மாதிரி நடக்கிறீங்க?
ஆ ஒரு லூஸ் எப்படி நடக்கணும்னு உனக்கு தெரியுது, ஆனா ஒரு லூஸ் கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு எங்களுக்கு தெரிய மாட்டேங்குதே.
எனக்கும் தெரியல. லாலிபாப் சாப்பிடுறியா?
இவளை எங்க கொண்டு விட்டாலும் எம் புருஷ ராஜகோபால், எம் புருஷ ராஜகோபால் தான் சொல்ல போறா. இவ யாரு எங்கிருந்து வந்தான் தெரியற வரைக்கும் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவே கிடையாது. இதே ரேஞ்சில போச்சு மவனை கட்சியில நீ மாட்டுவ, உன் கல்யாணம் அம்பேல்.
ஐயோ, இப்ப என்னடா பண்ண சொல்ற? இவளை எங்கதான் தங்க வைக்கிறது?
இவ என்ன வெளிநாட்டு தூதுவரா ஹோட்டல்ல தங்க வைக்க?
இவளை நேர இழுத்துட்டு போய் மென்டல் ஹாஸ்பிடல்ல சேர்த்துருவோம். அதான் இவளுக்கும் சேஃப்டி, உனக்கும்.
இது மாதிரி இனிமே வெயிட் பண்ணி பிரயோஜனமே இல்ல.
ம்,
உடனே இவளை தூக்கிட்டு மென்டல் ஹாஸ்பிடல் நம்ம போறோம்.
யாரோ கதவு தட்டுறாங்க. ரொம்ப நல்ல சகுனம்டா.
சகனமா யாராச்சும் பாத்துட்டு போறாங்கடா. டேய், இப்படி உள்ள கூப்பிட்டு போய் நீயே வச்சுக்கடா.
நான் வச்சுக்கிட்டா? ஐயோ எனக்கு வேணாம்ப்பா, ஏத்தி விடப்பா.
அடிச்சு சும்மா தூக்கி விடப்பா. எப்பா
புருஷா, ஆர் கதவு தட்டுறாங்க.
குடுகுடுப்புக்காரன் இறங்கி வாமா.
நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது.
கதவை திறந்தாதானே தெரியும். இறங்கி வா. நீ போடா, உத உனக்கு தானே. ஏய் குதி வா.
மொட்டை மொட்டை, எனக்கு ஒரு மாங்காய் கொடு மொட்டை.
மாமாக்கு ஒரு முத்தம் கொடு, மாங்காய் தரேன்.
ஏன் அங்க தூக்கி போட்டா?
இந்த மாமாக்கு ஒரு முத்தம் கூட, மாங்காய் தரேன் உனக்கு.
அட காயத்ரி வா. என்ன இது கொஞ்சம் கூட விவரம் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிற? என்னடே அப்பா பொண்ணு அதுவும் மாசமா இருக்குது, அதுகிட்ட போய் முத்தம் கட்டி விளையாண்டு இருக்கிறீங்களா? உங்க அக்கா தங்கச்சி இருந்தா இப்படி பண்ணுவீங்களாடா?
எங்க அக்கா தங்கச்சிங்க யாரும் மாசமா இல்லையே.
மாசமா இல்லையா?
ஆஹா
ரொம்ப ஃபீல் பண்ற. நான் வேணா ஏற்பாடு பண்ணட்டுமா? பட்ட இந்தி பட வில்லன் மாதிரி.
புருஷா, மாங்காய்
வாங்காய் குடுறா குடுறா வாங்காய.
குடுறா.
இந்த ஏரியா பக்கம் மாத்திரம் தொலைச்சிருவேன். வா போலாம்.
மாங்காய்.
பாரு, மாங்காய் வண்ணி என்கிட்ட கேட்டிருந்தீங்கன்னா நான் உனக்கு ஒரு மாங்காய் தோப்பையே வாங்கி கொடுத்துருப்பேன்ல.
புருஷா, கால் வலிக்குது.
ஆ சாஞ்சுக்கா.
ம், நீ ஏதாச்சும் கதை சொல்லு.
கதையா?
ம்
என்ன கதை சொல்றது? முன்பு ஒரு காலத்துல முருங்கம்மால காட்டுக்குள்ள தந்திரம் மிகுந்த நரி ஒண்ணு ஒன்ன போல வாழ்ந்து வந்துச்சு.
ம் ம் ஆ
அது காடு மலையெல்லாம் சுத்தி சுத்தி கலர் மாறி போச்சு.
நீல சாயம் வெளுத்து போச்சு, டம் டம் டம். ராஜா வேஷ கலைஞ்சு போச்சு, டம் டம் டம். இது பழைய பாட்டு.
இதெல்லாம் வேற உனக்கு தெரியுமா? அதே இந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு இப்படித்தான் பாட்டு பாட முடியும். என்ன உன்னை சுத்தி சுத்தி வரதுக்கு சுப்பிரமணிய நாய்க்குட்டி இல்ல, அதுக்கு தான் நான் இருக்கிறேன். இப்போ கரை அப்படியே திரும்பி பாரு.